அண்மை செய்தி. சென்னை விருகம்பாக்கத்தில் உள்ள டாஸ்மாக் கடைகளில் விடிய விடிய சைடிஷுடன் மது விற்பனை செய்யப்பட்டிருக்கிறது. நாம் அண்மை செய்திகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். சட்டம் ஒழுங்கை பராமரிக்கும் காவல்துறைக்கு விடிய விடிய மதுக்கடை திறந்திருப்பது கூடவா தெரியாமல் இருக்கும் என பொதுமக்கள் கேள்வி எழுப்பி வருகின்றனர். நாம் அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இது குறித்தான முழு விவரங்களை செய்தியாளர் ராம்குமார் வழங்க கேட்கலாம். வணக்கம் ராம்குமார், தற்போது மதுக்கடை விடிய விடிய திறந்து விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இது குறித்தான முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
பிரியங்கா, சென்னை முழுவதும் இருக்கக்கூடிய டாஸ்மாக் மதுபான கடைகளில் வந்து மதுபான விற்பனை 24 மணி நேரமும் தொடர்ச்சியாக கள்ளச்சந்தையில் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. குறிப்பாக மதியம் 12 மணி முதல் இரவு 10 மணி வரை தான் மதுக்கடைகள் திறந்திருக்க வேண்டும் என விதி இருக்கும் நிலையில், அந்த நேரத்தை தவிர்த்து மற்ற நேரங்களில் டாஸ்மாக் மதுபான கடையில் உள்ள பார்களில் கள்ளச்சந்தையில் மதுபான விற்பனை நடைபெற்று வருகிறது. ஏற்கனவே கடந்த வாரம் சைதாப்பேட்டை பகுதியில் உள்ள பல்வேறு டாஸ்மாக் கடை பார்களில் சட்டவிரோதமாக விற்பனை செய்வதாக நம்ம செய்தி போட்டிருந்தோம். அந்த அடிப்படையில் தற்போது விருகம்பாக்கம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட அனைத்து இடங்களிலும் சட்டவிரோதமாக மதுபான விற்பனையானது நடைபெற்று வருகிறது. சென்னை எம்ஜிஆர் நகர் காவல் நிலையம், ஏற்கனவே பழைய காவல் நிலையம் அருகே இருக்கக்கூடிய இந்த பவர் ஒயின் ஷாப் என சொல்லக்கூடிய 664 எண் கொண்ட டாஸ்மாக் கடையில் கள்ளச்சந்தையில் மதுபான விற்பனை என்பது தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. குறிப்பாக அந்த எம்ஜிஆர் நகர் பகுதியை பொறுத்த வரைக்கும் ஏழை எளிய கூலி தொழிலாளர்கள், ஆட்டோ ஓட்டுநர்கள், வீட்டு வேலை செய்வோர், கொத்தனார் உள்ளிட்டோர் தான் அந்த பகுதியில பெரும்பாலான மக்கள் இருக்கிறாங்க. இந்த டாஸ்மாக் மதுபான கடை 24 மணி நேரமும் இயங்கி வருவதால் அங்கே இருக்கக்கூடிய கூலி தொழிலாளர்கள் அதிகாலையிலேயே மது அருந்திவிட்டு வேலைக்கு செல்லாமல் தங்களது வாழ்வாதாரத்தை இழந்து வருகிறார்கள். தொடர்ச்சியாக அந்த பகுதியில் இந்த கள்ளச்சந்தையில் விற்பனையானது நடைபெற்று வருகிறது. அதே போல கே கே நகர் பகுதியில் உள்ள 654 எண் கொண்ட டாஸ்மாக் கடையிலும் இது போல தொடர்ச்சியாக கள்ளச்சந்தையில் மதுபான விற்பனை நடைபெற்று வருகிறது. மாதத்திற்கு வாரத்திற்கு காவல் நிலையங்களுக்கு மாமூல் கொடுத்துவிட்டு இந்த சட்டம் விரோதமான மதுபான விற்பனையானது தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. அதிகாலை வேளையிலே ஏராளமான குடிமகன்கள் மதுக்கடை வாசலில் நின்று உள்ளே மது அருந்திவிட்டு வெளியே தகராறில் ஈடுபடுவதும், அதே போல சாலையில் நடக்கக்கூடிய பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் அதிகமாக நடைபெற்று வருகிறது. இது இந்த 24 மணி நேர டாஸ்மாக் மதுபான விற்பனை நடைபெற்று வருவதால் தான் இது போன்ற குற்ற சம்பவங்கள் அதிகரித்து வருவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். குறிப்பாக எம்ஜிஆர் நகரில் இருக்கக்கூடிய அந்த டாஸ்மாக் கடைகளை அகற்ற வேண்டும் என பல மாதங்களாக அந்த பகுதி மக்கள் வந்து கோரிக்கை விடுத்தும் அந்த டாஸ்மாக் மதுபான கடைகளையும் அகற்றவில்லை. குறிப்பாக கள்ளச்சந்தையில் 24 மணி நேரமும் மதுபான விற்பனை நடைபெற்று வருவதால் பெரும்பாலான மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள்.
காவல்துறையினர் துணையுடன் இந்த சட்டவிரோத மதுபான விற்பனை நடைபெற்று வருவதால் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய டாஸ்மாக் கடைகளை வந்து அகற்ற வேண்டும் என கோரிக்கை விட்டிருக்காங்க. அதே போல டபுள் டேங்க் என சொல்லக்கூடிய கே கே நகர் பகுதியில் இருக்கக்கூடிய டாஸ்மாக் மதுபான கடைகளையும் அகற்ற வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்திருக்காங்க. ஆனா தொடர்ச்சியாக செய்திகள் வந்தாலும் இந்த விற்பனையை காவல்துறையினர் தடுக்கவில்லை என்ற குற்றச்சாட்டும் பொதுமக்கள் வைக்கிறார்கள். பிரியங்கா.
ராம்குமார், உங்களுடைய விவரங்களுக்கு நன்றி.